Hi friends, welcome to A K trading. நம்ம banknifty பார்க்க போகிறோம். நாளைக்கு எக்ஸ்பைரி இருக்குது. expire movement எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன நடந்ததுன்றதை பார்ப்போம். இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனது நாற்பத்தேழு இரநூத்தி அறுபத்தஞ்சு, ஹை வந்து நாற்பத்தேழு எழுநூற்றி முப்பத்தேழு, லோ வந்து நாற்பத்தேழு நூற்றி தொண்ணூத்தாறு. கரண்ட்லி மார்க்கெட் க்ளோஸ் வச்சுருக்கிறது நாற்பத்தேழு ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. ஒரு லோவாக ஆரம்பித்து பாசிட்டிவ் க்ளோசிங் வச்சுருக்கு. இப்போ அதன்படி நம்ம பார்க்க போகிறோம். நியர்பை ஸ்ட்ரைக் வந்து நாற்பத்தி ஏழு ஐநூறு. அதோட கால் ஆப்ஷன்ஸ் ஸ்டாஸ் ட்ரேடிங் ப்ரைஸ் இரநூத்தி தொண்ணூறு, புட் ஆப்ஷன்ஸ் நூற்றி இருபத்தஞ்சி, டோட்டலாக நானூற்றி பதினஞ்சு வருது. அப்போ இது இப்படி பார்க்க போனால் நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா இருக்க போகிறது நாற்பத்தேழு எழுநூற்றி தொண்ணூறு, ரெசிஸ்டன்ஸ் டூவாக இருக்க போகிறது நாற்பத்தேழு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. அப்போ சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஒன்று வந்து நாற்பத்தேழு முந்நூற்றி எழுபத்தஞ்சி, சப்போர்ட் டூ வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இது எவ்வளோ க இன்றைக்கி ட்ரேடிங் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்ம கால்குலேஷன் எவ்வளோ கணக்கச்சிதமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ அது அது அதை போட்டால் அதோட இப்போது இது ரெண்டுக்கும் நமக்கு மிட் பாயிண்டாக கிடக்கிறது கிடைக்கிறது எதுன்னா நாற்பத்தி ஏழு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. இப்போ நம்ம இதை எப்படி கால்குலேட் பண்ண போறோம்? நாளைக்கு மார்க்கெட் ஓப்பனிங் தான் ரொம்ப முக்கியம். நாளைக்கு ஓப்பன் ஓப்பன் ஆகி மார்க்கெட் ஓப்பனுக்கு மேலே சஸ்டைன் ஆகி நம்ம கொடுத்துருக்க மிட் பாயிண்ட்டு நாற்பத்தேழு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு மேலே, நேற்றைய க்ளோசிங்க்கு மேலே, நேற்றைய ஹைக்கு மேலே எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மார்க்கெட் அப் ட்ரெண்டு தான். இல்லை இதுக்கு இடையில அப்படி இப்படி இருந்ததுன்னா மார்க்கெட் டவுன் ட்ரெண்டு, இல்லைன்னா சஸ்டெயின் ஆகும், அவ்வளோதான். அது மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இது நம்ம டிஸ்கிரிப்ஷனில் Telegram லிங்க் இருக்குது, அதில் எடுத்து அதில் இணைஞ்சி நம்ம Telegram குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.